எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 79 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்ங்க. ஜஸ்ட் இது ஒரு பழமொழி, proverbனு சொல்லுவாங்க. என்னன்னா, சிவன் சொத்து குலம் நாசம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, உண்மையிலே வந்து சிவபெருமான் பொண்ணுக்கும் பொருளுக்கும் எதுக்குமே வந்து ஆசைப்படுறது கிடையாது. சிவனுடைய பக்தர்கள் மேலே யாராவது கை வச்சாங்கன்னா, அவங்கள தண்டிச்சாங்களா வந்து சோதித்தாலும் சிவன் சும்மா விட மாட்டார். அவங்களையும் அவங்களுடைய குலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தண்டிப்பார். இதுதான் வந்து சிவன் சொத்து குலம் நாசம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட share பண்ணுறேன், சரிங்களா? உண்மையிலுமே சரிங்க, சிவபெருமான் பொண்ணுக்கு பொருளுக்கு மாளிகைக்கு எதையும் மதிக்கிறதில்ல. அவரவரது உண்மையான பக்தர்களை சோதிச்சாருன்னா மட்டும்தான் அவர் சும்மா இருக்க மாட்டார். அந்த நபரை தண்டிப்பார், அந்த வீட்டோடைய குலத்தை வந்து நாசம் பண்ணுவார், தண்டிப்பார். அதுதான் வந்து சிவன் சொத்து குலம் அறியாது, குலத்தை நாசம் அடிக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு பழமொழி. சிவன் சொத்து குல நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உண்மையிலுமே வந்து சிவனோட பக்தர் மேலே கை வச்சிட்டாங்கன்னா முதல்ல வந்து கை வச்சவங்க தண்டிக்கப்படுவாங்க, அவங்களுடைய குலம் அவங்களும் வந்து தண்டிக்கப்படுவாங்கன்றதுக்கு தான் இந்த பழமொழி, சிவன் சொத்து குல நாசம்னு சொல்லிட்டு. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போக ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா. எல்லாரையும் மதித்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்க. உங்கள் சுகன்யா.